டிஜிபியா 2015 முதல் 2016 வரை இருந்தவர் திரு omprakash. அவருக்கு இப்போ வயசு வந்து 68. அவர் 2016 ஓய்வு பெற்றார். சகோதரிகள் பேரில் ஏன் வாங்கினீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே அவர் ஒய்ஃபுக்கும் அவர் குழந்தைங்களுக்கும் இவருக்கும் இடையில பிரச்சனை. இவரை கேட்டு அவங்க மீதி 3 பேரும் சண்டை போடுறாங்க. இவங்களுக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி தகராறு நடந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நாள் தகராறு நடந்து இதில் வந்து அந்த பல்லவி அங்கிற அவரோட மனைவியை வந்து அவங்க மகா கிருதி 2 பேருமே மன அழுத்தத்தில் இருந்ததாக சொல்லி அவங்க பையன் சொல்கிறார். இந்த அரக்கன் வந்து துப்பாக்கியை வச்சுக்கிட்டு வீடுக்குள்ளே சுற்றுறாரு, என்னை எப்போ சுட்டு கொள்வாருன்னு தெரியாது அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்காக இறங்கி வராங்க கணவனும் மனைவியும். அவங்க மத்தியானத்துக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள தகராறு, இந்த இடத்துக்கு பிரச்சனை சமாச்சாரமாக 2 பேருமே சண்டை போட்டுக்கிட்டே தான் வராங்க. வந்து கீழே வந்து உட்காந்து சாப்பிட உட்காந்துருக்க நேரத்துலையும் இதே மாதிரி தகராறு ஜாஸ்தியாகி அந்த அம்மா கத்துறாங்க. மிளகாய்த்தூளை அள்ளி வீசிடுறாங்க. அவர் கண்ணில் மிளகாய்த்தூள் போட்டு அப்படியே உட்காந்துடுறாரு. உட்கார்ந்தவரை இந்த சமையலறையில் இருந்த,
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா டிஜிபியாக இருந்தவரை குத்தி கொலை பண்ணியிருக்காங்களா சார்? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது கர்நாடக மாநிலத்தில் டிஜிபியா 2015 முதல் 2016 வரை இருந்தவர் திரு omprakash. அவருக்கு இப்போ வயசு வந்து 68. அவர் 2016 ஓய்வு பெற்றார். ஓராண்டு காலம் வந்து கர்நாடக மாநிலத்தோட டிஜிபியாக இருந்தார். அவர் ஓய்வுக்கு பின்னாடி அவரோட மனைவி பல்லவி, அவரோட மகன் கார்த்திகேஷ், மகள் கிருதி இவங்க கூட பெங்களூரில் HSR அப்படிங்கிற இடத்துல உள்ள லேஅவுட்டில் ஒரு 3 மாடி குடியிருப்பில் வசித்து வர்றார். இவர் வந்து 1981ஆம் ஆண்டு பேட்ச் டைரக்ட் IPS officer. அவர் வந்து பிறந்த மாநிலம் பீகார். அவருக்கு வந்து கேடர், அதாவது எந்த மாநிலத்துக்குன்னு சொல்லி ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு ஒதுக்குவாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸுக்கு. அதில் வந்து கர்நாடகா கேடரில் அவர் ஒதுக்கப்பட்டு அங்கே 1981 உதவி கமிஷனராக பணிபுரிகிறார். பணியில் சேர்ந்து பணிபுரிகிறார். கர்நாடக மாநிலத்திலேயே ஃபுல்லாக பணிபுரிஞ்சிட்டு 2015 ப்ரொமோஷன் ஆகி டிஜிபி ஆகிறார். 2016 ஓராண்டு காலம் டிஜிபி இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார்.
அவர் உத்தர கர்நாடகா அப்படிங்கிற இடத்துல வந்து வேலை பார்த்துருக்கார். அப்போது பக்கத்தில் தண்டேலி அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் நிலங்கள் வாங்கியிருக்காரு. அந்த நிலங்களை வந்து தன்னோட சகோதரிகள் பேரில் வாங்கியிருக்கிறார். அதே மாதிரி தன் மனைவி பேர்லேயும் மகன் பேர்லேயும் மகள் பேர்லேயும் வேறு நிலங்கள் வாங்கியிருக்காரு. ஆனால் இந்த தண்டேலியில் வாங்கின நிலம் சகோதரிகள் பேரில் ஏன் வாங்கினீங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்குள்ளே அவர் ஒய்ஃபுக்கும் அவர் குழந்தைங்களுக்கும் இவருக்கும் இடையில பிரச்சனை. இவரை கேட்டு அவங்க மீதி 3 பேரும் சண்டை போடுறாங்க. இந்த பிரச்சனை ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு, 7-8 வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இவர் என்ன சொல்றாரு, என் தன் சகோதரிகளுக்கு நான் வாங்கி கொடுத்தேன், அதை பற்றி பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அவங்க கேட்குறதா இல்லை. அதுலேயும் குறிப்பாக அவரோட மனைவி பல்லவி இருக்காங்களே, இவருக்கு இப்போ வயசு 68, அந்த அம்மாவுக்கு வயசு 65. அவங்க வந்து திரும்ப திரும்ப இதை கேட்டு தகராறு பண்ணுறாங்க. அதே மாதிரி அவரோட மகள் கிருதி, அவங்களும் அவங்க அம்மா கூட சேர்ந்து அவங்களும் பிரச்சனை பண்ணுறாங்க. இதை கேட்டு இவர் மறுக்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் அடிக்கடி தகராறு நடந்துகிட்டே இருக்கு. ரொம்ப நாள் தகராறு நடந்து இதில் வந்து அந்த பல்லவி அங்கிற அவரோட மனைவியை வந்து அவங்க மகா கிருதி 2 பேருமே மன அழுத்தத்தில் இருந்ததாக சொல்லி அவங்க பையன் சொல்கிறார், கார்த்திகேஷ் சொல்கிறார். இந்த தகராறுனால இவங்களுக்குள்ள அடிக்கடி பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனையை வந்து இவரோட மனைவி அவங்க வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஒய்ஃபுக்கு அவங்க ஃப்ரெண்டு பேசுகிறாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி இந்த அரக்கன் வந்து துப்பாக்கியை வச்சுக்கிட்டு வீடுக்குள்ளே சுற்றுறாரு, என்னை எப்போ சுட்டு கொள்வாருன்னு தெரியாது அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசியிருக்காங்க. அவங்களும் அதை பெருசாக எடுத்துக்கல, அந்த புருஷன் பொண்டாட்டி கூட தகராறு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் இருக்கு இல்லையா அப்படின்னு நினச்சி விட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனையில் இவர் வந்து வீட்டில் இருந்தால் பிரச்சனை அதிகமாகுதுன்னு சொல்லிட்டு தன்னோட சகோதரிகள் வீட்டுக்கு போயிடுறாரு. அங்கே போய் இவங்க 3 பேரும் சேர்ந்து அவரை சமாதானப்படுத்தி வற்புறுத்தி அங்கேருந்து கூட்டிகிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்து இங்கே இருக்கிறார் அவர். நேற்று 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சாப்பாட்டுக்காக அந்த வீட்டோட சமையல் கூடம் இருக்கக்கூடிய இடத்துல சாப்பிட்றதுக்காக இறங்கி வராங்க கணவனும் மனைவியும். அவங்க மத்தியானத்துக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள தகராறு, இந்த இடத்துக்கு பிரச்சனை சமாச்சாரமாக 2 பேருமே சண்டை போட்டுக்கிட்டே தான் வராங்க. வந்து கீழே வந்து உட்காந்து சாப்பிட உட்காந்ததுக்கு நேரத்துலையும் இதே மாதிரி தகராறு ஜாஸ்தியாகி அந்த அம்மா கத்துறாங்க. கத்தையில் இவரும் சத்தம் போடுறவங்களுக்கு. இப்போ அந்த பெண் வந்து 3வது மாடியில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியாது. அப்படி இருக்கையில் இந்த அம்மா கோபத்தின் உச்சத்துக்கே போய் மிளகாய்த்தூளை அள்ளி வீசிடுறாங்க. அவர் கண்ணில் மிளகாய்த்தூள் போட்டு அப்படியே உட்காந்துடுறாரு. உட்கார்ந்தவரை இந்த சமையலறையில் இருந்த 2 கத்தியை எடுத்து மாறி மாறி குத்துறாங்க. சுமார் 10 இடத்துல கத்தி குத்து காயங்கள், தலையில், கழுத்தில், மார்பில், வயிற்றுல. அந்த இதில் ரத்தம் ஓவராக ஜாஸ்தியாக வெளியேறி அவர் ஸ்பாட்லேயே இறந்து போயிடுறார். அதுக்கப்புறம் இந்த அம்மாவே நேற்று சாயந்தரம் 4 மணிக்கு அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி இது மாதிரி டிஜிபி, ரிட்டையர்டு டிஜிபி omprakash இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. உடனே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து காவலர்கள் அதிகாரிகள்லாம் ஓடி வராங்க. ஓடி வந்து பார்த்தா வீடு பூட்டியிருக்கு. கதவை தட்டுறாங்க, திறக்கவே இல்லை. ரொம்ப நேரம் தட்டி தட்டி இருந்ததுக்கப்புறம் தான் திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறம் என்னம்மா என்னாச்சு என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க, அவரை நான் குத்தி கொன்னுட்டேன், அதை கிடக்கிறாரு பாருங்க அப்படிங்கிறாங்க. அவங்க உள்ளே போய் பார்த்தா ரத்த வெள்ளத்தில் அவர் இறந்து கிடக்கிறார். உடனே அவங்களுக்கு ஒன்றுமே புரியல காவல்துறைக்கு, ஒரு டிஜிபிக்கு இந்த நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க பெண் மேலே இருக்காங்களா அவங்கள கூப்பிட்டு கேட்குறாங்க. அவங்களுக்கு இந்த பற்றி தெரியல. அப்புறம் மகனை கூப்பிட்டு கேட்டு அவர்கிட்ட கம்ப்ளைண்ட் வாங்குறாங்க. கம்ப்ளைண்ட் வாங்கி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில் இந்த அம்மா இவரை கொலை பண்ணதுக்கு அப்புறம் இந்த IPS officers WhatsApp group, family WhatsApp group ஒன்று இருக்குது. அதில் வந்து இந்த அரக்கனை நான் குத்தி கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க, டைப் பண்ணி மெசேஜாக போட்டிருக்காங்க. ஆக இந்த வழக்கு முதற்கட்ட விசாரணையில் இருக்குது. இந்த அம்மா உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களா? இப்போ இவங்களை வந்து இந்த வழக்கில் கைது பண்ணி இவங்களை மெடிக்கல் எக்ஸாமினேஷனுக்கு அனுப்பிச்சு அதில் இவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லை சுயநினைவோடு தான் செஞ்சுருக்காங்களா அப்படிங்கிறத தெரிய வரும். அதே மாதிரி அவங்க மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இது பண்ணியிருந்தால் அது குற்றமாக கருதப்படாது. 84 IPC அப்படிங்கிற செக்ஷன் பிரகாரம் மனநிலை சரியில்லாத ஒருவர் செய்த எந்த செயலும் குற்றமாக கருதப்படாது. இப்போ BNS மாறி இருக்குது, அதுலேயும் இந்த சட்டம் இருக்கும். இருந்தாலும் அவர் கொல்லப்பட்டது மனநிலை பாதிக்கப்பட்ட மனைவியாலா இல்லை வேண்டுமென்றே திட்டமிட்டு செய்த செயலா அப்படிங்கிறது வந்து விசாரணையில் தெரிய வரும். அங்கே மகள் அவங்களையும் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குன்னு அங்கே சகோதரர் சொல்லியிருக்காரு. அவங்களையும் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. அனுப்பிச்சு என்னென்னு விசாரிப்பாங்க. இவங்க யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாங்களோ, இந்த அம்மா அந்த அரக்கன் துப்பாக்கியோட என்னை தூக்கிட்டு சுற்றிட்டு இருக்காரு சுற்றுவார்னு சொன்னாங்களோ அவங்களையும் விசாரிப்பாங்க. இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இவங்க பதிவிட்டிருக்காங்க, அதில் அவங்க சொல்லியிருக்காங்க இது மாதிரி, அதையும் குறித்து விசாரணை நடத்துவாங்க. வீட்டில் வந்து CCTV கேமராக்கள் இருக்கும், எல்லாத்தையும் விசாரித்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. அதாவது ஒரு மாநிலத்தையே கட்டி ஆண்ட, சட்டம் ஒழுங்கை காப்பாற்றிய ஒரு டிஜிபி, பெரிய பதவி, அதுக்கு மேலே பதவியே கிடையாது காவல்துறையில். அவ்வளோ பெரிய பதவியில் இருக்க ஒருவர் தன் வீட்டில் தன் குடும்பத்தை தன் கட்டுக்குள்ளே வைக்க முடியாமல் தன் சகோதரிகளுக்காக இடம் வாங்கி கொடுத்ததை ஒரு காரணமாக வச்சு அவங்க வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்து இப்போது அவர் குத்தி கொலை செய்யப்பட்டிருக்கார். யாரால்? அவர் மனைவியால். ஆக மாநிலத்தையே கட்டி ஆண்டார், ஆனால் தன் குடும்பத்தை கட்டுக்குள் வைக்க அவரால் இயலலை. என்ன காரணம்? இது வந்து நிச்சயமாக யோசிக்க வேண்டிய ஒன்று. அதாவது ஊருக்கே ராஜாவாக இருந்தாலும் வீட்டில் வந்து அவங்க வந்து திறமையானவங்களா இருக்கணும், சிறந்த குடும்பத் தலைவராக இருக்கணும். நாட்டுக்காக ஆயிரம் செய்யலாம், நாட்டுக்காக பெரிய விஷயங்கள்லாம் செய்யலாம், பெரிய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கலாம். ஆனால் தான் வீட்டில் உள்ள பிரச்சனைகளை தீர்த்து வச்சிருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது. ஒரு காவல்துறையை சேர்ந்த ஒரு மூத்த அதிகாரி ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு சோகமான ஒரு முடிவு அவருக்கு கிடச்சிருக்கு. இது வந்து அவருக்கு திறமையான அதிகாரியாக இருக்கலாம், ஆனால் திறமையான குடும்ப தலைவராக இல்லை அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுது. இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், சமூகத்தில் பெரிய பதவியில் இருக்கலாம், நீங்கள் சொன்ன 1000 பேர் கேட்கலாம். ஆனால் உங்கள் குடும்பம் அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க கூட நீங்கள் அமைதியாக, அன்பாக, பாசமாக பேசி நீங்கள் ஒரு குடும்பம் ஒட்டு மொத்தமாக ஒரே பாதையில் போனால் தான் நீங்கள் வந்து வெளியே போய் உங்கள் கடமைகளை செய்ய முடியும், ஆஃபீஸுக்கு போய் உங்கள் வேலைகளை செய்ய முடியும். ஆனால் வீட்டில் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்ததுன்னா எவ்வளோ பெரிய பதவியில் நீங்கள் இருந்தாலும் இதை மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும். அதனால் முதல்ல வீட்டை பாருங்கள், அதுக்கப்புறம் நாட்டை பாருங்கள்.
சார், பார்த்தீங்கன்னா அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்கன்னு சொல்கிறீங்க சார். இப்போது அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு அடுத்த கட்ட என்ன மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க சார்?
அதாவது அந்த அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறதா சொல்லி அவங்களோட பையன் கிருத்திகேஷ் வந்து சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. கிருத்திகேஷ் அப்படியே சொல்லியிருந்தா கூட காவல்துறை அப்படியே எடுத்துக்க மாட்டாங்க. இவங்களை நீதிமன்றம் மூலமாக பெங்களூரில் தான் பெரிய மனநோய் மருத்துவமனை இருக்குது. இந்தியாவிலே பெரிய மனநோய் மருத்துவமனை எங்கே இருக்குன்னா மனநல மருத்துவமனை பெங்களூரில் தான் இருக்குது. நீதிமன்ற உத்தரவுப்படி அவங்கள அந்த மனநிலை மருத்துவமனைக்கு அனுப்பி அங்கே உள்ள டாக்டர்கள் அவங்களை தெளிவாக பரிசோதனை பண்ணி அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா, பாதிக்கப்படலையா, பாதிக்கப்பட்டிருந்தா எத்தனை பர்சன்ட் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த கொலை செய்யக்கூடிய நோக்கம் அவங்களுக்கு அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கா, கொலை செய்யும்போது சுய நினைவோடு தான் இருந்தாங்களா, அப்போ மனநிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இருந்தாங்களா அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் தெள்ள தெளிவாக கண்டறிஞ்சு அவங்க ஒரு ரிப்போர்ட்டு நீதிமன்றத்துக்கு சப்மிட் பண்ணுவாங்க. அந்த ரிப்போர்ட்டின் பேரில் அவங்க வந்து அந்த கொலையை செய்யும்போது மனநிலை பாதிக்கப்பட்டு இருக்கவில்லை என்றால் ஒரு கொலைகாரருக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை நிச்சயமாக நீதிமன்றம் மூலம் அவர்களுக்கு வழங்கப்படும். அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தால், ஏற்கனவே சொன்ன 84 IPC Indian penal கோடில் செக்ஷன் 84 அதன்படி nothing is an offence done by an insane person அப்படின்னு சொல்லி அதில் சொல்லுது. மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் எந்த குற்ற செயலில் ஈடுபட்டிருந்தாலும் அது குற்றமாக கருதப்படாது அப்படிங்கிறது அந்த ஐபிசியில். இப்போ பிஎன்எஸ்ன்னு மாற்றிருக்காங்க, அதுக்கும் அதுக்கு இந்த மாதிரி சட்டங்கள் இருக்கும். அதன்படி அவர் விடுவிக்கப்படுவார். ஆனால் அந்த கொலை செய்யும் நேரத்தில் அவர் எப்படி இருந்தார் அப்படிங்கிற மனநிலை எந்த நிலையில் இருந்தது அப்படிங்கிற சூழ்நிலையை கருத்தில் கொண்டு அவருக்கு வந்து தெரிந்து வேண்டுமென்றே தான் செஞ்சிருக்கிறாரு, மனநிலை பாதிக்கப்பட்ட சூழ்நிலையில் இல்லாமல் இந்த கொலையை செய்திருக்கிறாருன்னா ஒரு சாதாரண கொலையாளிகளுக்கு எப்படி ஆயுள் தண்டனை தூக்கு தண்டனை விதிக்கப்படுமோ அதே மாதிரி தண்டனை அவங்களுக்கு விதிக்கப்படும்.
இப்போ அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா சார்? இப்போ அவங்களுக்கு என்ன மாதிரி கண்காணிப்பு இருக்கும் சார்? அவங்க ஒருவேளை மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரூவன் ஆனதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு கொண்டு வரப்படுவாங்களா, இல்லைன்னா அவங்களுக்கு மனநல காப்பகத்தில் அவங்கள வைப்பாங்களா சார்?
அதாவது நீதிமன்றம் மூலம்தான் மனநல மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டு பரிசோதிக்கப்படுவார். பரிசோதனை முடித்து அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அடிப்படையில் இந்த வழக்கோட விசாரணை தொடரும். அவங்க வந்து மனநிலை பாதிக்கப்படவில்லை அப்படின்னா அவங்க மேலே ஐபிசியில் கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த 302 கொலை வழக்கு அது வந்து சாட்சிகளை அந்த வழக்கில் சார்ஜ் ஷீட் போட்டு சாட்சிகளை ஏற்றி தண்டனை கொடுக்கப்படும். அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா அதே நீதிமன்றம் அவங்க மனநிலை நல்லா ஆகிற வரைக்கும் மனநல மருத்துவமனையிலே சிகிச்சையில் இருக்கணும்னு சொல்லி உத்தரவு போடுவாங்க. அந்த உத்தரவு போட்டது மட்டும் இல்லை, ஒவ்வொரு மாதமும் இல்லை 2 மாதத்துக்கு ஒருக்க இல்லை 3 மாதத்துக்கு ஒருக்க அவங்களோட மனநிலை எப்படி இருக்குங்கிறத ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருந்து அவங்க சப்மிட் பண்ணி அவங்க நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் அடுத்த உத்தரவு அவங்க பிறகு அது வரைக்கும் அவங்க மனநல மருத்துவமனையில் தான் இருப்பாங்க.
சார், பொதுவாக பார்த்தீங்கன்னா மனநிலை பாதிக்கப்பட்டவங்கள இப்போது அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களால நிறைய பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கும், இல்லை அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு நிறைய இடையூறுகள் இருக்கும். ஸோ இவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கணும் சார்?
அதாவது ஒரு நபர் மனநிலை பாதிக்கப்பட்டவர், அவர் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க வந்து வயலண்டாகவும் இருப்பாங்க, நான் வயலண்டாகவும் இருப்பாங்க. சிலர் அமைதியாக இருப்பாங்க, அடுத்தவங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது. சிலர் வயலண்டாக இருப்பாங்க. இந்த வயலண்டாக இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கோ பொதுமக்களுக்கோ அதே மாதிரி பொது வாகனங்களுக்கோ நிறைய பிரச்சனைகளை கொடுப்பாங்க. சில சமயம் ரோட்டில் போகிறவங்க வரவங்கள அடிப்பாங்க, கல் எடுத்து அடிப்பாங்க, வண்டிகள் மேலே கல் எடுத்து அடிப்பாங்க, வண்டிகளை மறிப்பாங்க, சிலரை காயப்படுத்துவாங்க. இந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் அந்த நீதிமன்ற அந்த ஜூரிஸ்டிக்ஷன் போலீஸ் ஸ்டேஷன் அவங்க ஏரியா போலீஸ் ஸ்டேஷனில் போய் இது விஷயமாக ஒரு புகார் கொடுத்தா காவல்துறை அந்த புகாரை எடுத்து நீதிமன்றத்தில் போய் இதை மாதிரி ஒரு நபர் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி நீதிபதிக்கிட்ட உத்தரவு வாங்குவாங்க. அந்த உத்தரவின் பேரில் இந்த நபரை நீதிமன்றம் உத்தரவு போடும். உத்தரவு போட்டு அவரை நேரடியாக என்கிட்ட கூட ஆஜர்படுத்துங்க அப்படின்னு. அதன் பேரில் இவரை கொண்டு போய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாங்க. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினதுக்கப்புறம் நீதிபதி அவங்கள மனநல மருத்துவமனைக்கு அனுப்பிச்சி வைப்பார். மனநல மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு இவங்க உண்மையிலேயே மனநிலை பாதிக்கப்பட்டிருக்காங்களா, எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத ரிப்போர்ட் கேட்பாங்க. அவங்க ஒரு 2 நாள் 3 நாள் அங்கேயே வச்சிருந்து அவங்கள விசாரித்து அவங்களோட நடவடிக்கைகளை கண்காணித்து அவங்க ஒரு அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையில் அவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா நீதிமன்றம் உத்தரவிட்டு அவங்கள அந்த மனநல மருத்துவமனையிலே ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு உத்தரவிட்டுருவாங்க. அதன் பேர் அவர் அங்கே அட்மிட் பண்ணுவாங்க. அட்மிட் பண்ணி 3 மாதத்துக்கு ஒருக்கா இல்லைன்னா 1 மாதத்துக்கு ஒருக்கா ரிப்போர்ட் கொடுங்கன்னு அந்த உத்தரவுலேயே போடுவாங்க. அந்த உத்தரவின்படி அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, இப்போ ஓரளவு மாறி இருக்காங்க, நல்லா இருக்காங்க அப்படின்னா நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு அதாவது ஹாஸ்பிட்டல்லேருந்து நீதிமன்றத்துக்கு தகவல் சொல்லுவாங்க. நீதிமன்றம் அதுக்கப்புறம் அவங்க உறவினர்களை வரவழைச்சு அவர் நல்லா ஆயிட்டாரு, அவரை நீங்கள் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி உத்தரவிடுவாங்க. அதன் பேரில் அவரை அழைச்சிட்டு போயிடுவாங்க. நல்லா ஆயிட்டாங்கன்னா. நல்லா ஆகலை அப்படின்னா அங்கேயே தொடர்ந்து அவங்க சிகிச்சை பெறுவாங்க. அரசோட செலவிலேயே அவங்க அங்கே ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க நீதிமன்ற உத்தரவின்படி.
சார் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு நாள் நிஜமாவே மனநிலை பாதிக்கப்படாம இந்த குற்றத்துல இருந்து தப்ப வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நாடகம் ஆடலாம்ல சார்?
அதாவது அவங்களோட மகன் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அந்த கம்ப்ளைண்ட்டில் தன்னுடைய அப்பாவை தன் அம்மா குத்தி கொலை பண்ணிட்டு தான் சொல்லியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு, எங்கள் அம்மா மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, தொடர்ந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த மாதிரி சொல்லி அந்த குற்ற நடவடிக்கையிலிருந்து தண்டனையிலிருந்து தப்புவதற்காக அவங்க வந்து இது மாதிரி கொடுத்துருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க, கரெக்டாக?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
சரி, இது வந்து அப்படி சொல்லப்பட்டிருந்தாலும் காவல்துறை வந்து அவங்க நேரடியாக இந்த முடிவுக்கும் வர முடியாது. நீதிமன்றம் மூலமாக இந்த அம்மாவை ஆஜர்படுத்தி மனநிலை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சு அவங்க செக்கப் பண்ணி இவங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கா, இந்த மனநிலை பாதிப்பு எத்தனை வருஷமாக இருக்குது, ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்களா, அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த ரெக்கார்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கால்ஃபர் பண்ணுவாங்க. அந்த பையனை கூப்பிட்டு கேட்பாங்க, அவங்க அம்மா என்ன மாத்திரை போடுறாங்க, எந்த டாக்டர்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தாங்க, என்ன டெஸ்ட் எடுத்தாங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் அவங்க வாங்கிட்டு இப்போ அவங்க எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் செக்கப் பண்ணுவாங்க. ஆக இந்த நோய் எவ்வளோ நாளாக இருந்தது, இல்லை நோயே இல்லையா அப்படிங்கிறத அவங்க நிச்சயமாக கண்டுபிடிச்சி அறிக்கை கொடுப்பாங்க. அதன் பேரில் தான் நடவடிக்கை எடுக்கப்படும். இவங்களா வேணும்னே அப்படி கொடுத்துருந்தாலும் கூட அதன் பேரில் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அந்த மனநிலை மருத்துவமனைக்கு மேஜிஸ்ட்ரேட், அதாவது கோர்ட்டு உத்தரவின்படி போய் அவங்க செக்கப் பண்ணி இவங்களோட பழைய ஹிஸ்ட்ரி, அந்த ஹிஸ்ட்ரியும் வாங்கி அதை ரெக்கார்ட்ஸ்லாம் பார்த்து இப்போ என்ன சூழ்நிலை இருக்காங்கிறதையும் பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. அந்த முடிவின் பேரில் தான் அங்கே ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன் பேரில் தான் அந்த இன்வெஸ்டிகேஷன், அந்த கோர்ட்டு இது மற்ற ஆர்டர் எல்லாமே அதை பொறுத்து தான் வரும்.
நன்றி சார்.